மச்சான் வழி மறைச்சிரு. பிடிச்சிட்டியா? பட்டைய கலப்பு மச்சான். காலைல நண்டு சிக்ஸ்டி ஃபைவ் தான்.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கம்மால நண்டு பிடிக்க வந்திருக்கோம். இந்த ஆற்று நண்டு பார்த்தீங்கன்னா சளிக்கு ரொம்பவே நல்லது. இந்த நண்டை பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி நண்டு பிடிக்க நைட்டு வந்திருக்கோம். நைட்டு வேட்டை தான் இன்றைக்கி.
போல இது என்ன நண்டு?
இது வயக்காடு நண்டு.
வயக்காடு நண்டா?
ஆமாம்.
அப்போ இந்த ஆற்று நண்டுங்கிறது?
ஆற்று நண்டு லைட் டிஃப்ரெண்ட் இருக்கும், அவ்வளோதான்.
நாங்கள் இதுக்கு முன்னாடியே நண்டு பிடிச்சி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா பகலில். அப்போ நண்டை பிடிக்க ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு நண்டாக பிடிச்சோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கம்மால நண்டு பிடிக்க வந்திருக்கோம். நைட்டு நேரத்தில் நண்டு ரொம்பவே ஈஸியாக கிடைக்கிது எங்களுக்கு.
வந்து பிடிச்சிட்டு அதையும் போட்டு பண்ணிடுவோம்டா.
கீழே கருவ அந்த அப்புறம் பின்னாடி
எங்காடி போகிறேன்
சைத்தானே
ம்
எங்கடி போகிறேன்?
மச்சி இந்த நண்டை வச்சு என்ன பண்ணுறது?
இந்த இந்த வச்சு என்ன ரசம் வைக்கலாம்.
ரசம் வேற சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலாமா?
ரசம் வச்சு சிக்ஸ்டி ஃபைவோட ரசம் வச்சோம்னா நமக்கு சளி, இப்போ மழை டைமில்
சூப் வைக்கலாம்.
ஆமாம்.
சளி இருமல் இதுக்கு நல்ல மருத்துவம் மருந்து.
ஆ நண்டா இடித்து வைக்கணுமா எப்படி வைக்கணும்?
நண்டு நண்டை இடிச்சு புட்டு ரசம் வைப்போம்ல, அதே மாதிரி தான் வைக்கணும்.
ஆ ஆமாம். பிடிச்சிட்டியா?
பிடிச்சாச்சு.
போல இந்த நண்டை எப்படி பிடிக்கிறது?
நண்டு ஒன்றும் இல்லை, இந்த அப்படி இருக்கா கையை பிடி வச்சுக்கிட்டு அவ்வளோதான்.
கடிச்சிடாதா?
கையை நம்ம ஓட்டு மேலே வச்சு பொத்தணும். இதே கரையில் நிற்கிறப்ப பொத்துறப்ப கடிச்சாலும் கடிக்கணும். இப்படி வச்சு மடக்கிட்டு இதை ரெண்டையும் கொடுக்க பிடிச்சா போதும். வேறு எதுவும் நம்மளை கடிக்காது. இந்த ரெண்டு கொடுக்கு தான்,
இது மட்டும் தான் கடிக்கும்.
இது ரெண்டு தான் கடிக்கும். இந்த அங்கே இருக்கிற கேப்பு கடிக்குதா, அவ்வளோதான்.
ஆ
இப்படி பிடிக்கலாம்.
நண்டு கடிக்குதா?
நண்டு கடிக்குதுதான், ஆனால் எனக்கு வலிக்கல. ஏன் சொல்லுங்க?
ஏன்
சட்டியில் கொதிக்கிறதுக்கு அப்புறம் நான் கடிப்பேன் என்ன?
எவ்வளோ பெரிய காமெடி. உள்ளே போடுறா, ஓடிட போகுது வெண்ண.
உள்ள போடுற அவனுக்கு பிடிச்சி கையை கடிக்கிறோம்.
கடிச்சிச்சா?
கரெக்டாக நகைக்கண்ணை பிடிச்சி கடிக்குது. இந்தா
இந்த நண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி இருக்க இடத்துல மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. என்ன பண்ணுதுன்னு தான் தெரியல. ஆனால் இந்த நண்டு எல்லாமே பிடிக்க ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நாங்கள் இவ்வளோ ஈஸியாக நண்டு பிடிச்சதே கிடையாது.
டேய் இதில் ஒரு நண்டு கூட வயக்காட்டு நண்டு இல்லையாடா?
வயக்காட்டு நண்டு தான்
அங்கிட்டு நெல் வயல் பக்கம் போனால் கிடைக்க போகுது. ஆத்தக்கரை இது
டேய் இங்கே ஒன்று ஓடிட்டு இருக்கடா.
போனோம்னா அங்கிட்டு வயக்காட்டில் பிடிக்கலாம். பிடிப்போம் அங்கிட்டு போயிட்டு.
டேய் பெருசுடா.
அதை அதை அதான் புரியுதா? நான் இதை.
அங்கே ஒன்று இருக்கு பாரு சுமனே, வாங்கிக்க ஒன்று
இரு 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 சைலண்டா.
போடுங்கடா சீக்கிரம், கையை வந்து கடிச்சிட போகுது. எனக்கு
ஏ ரெண்டு இருக்குடா. ஏ இங்கேயே ரெண்டு இருக்குடா. சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலாம் மச்சான். ரெட்டு டபுள் ஷாட்டா கடிச்சிச்சா?
ஐயோ கடிச்சிச்சு. புறா புறா அதான் அது புறா. சரி சின்ன இருக்கும்.
பிடிச்சிட்டியா?
ம்
இதாண்டா இருக்கலே பெருசாட்டு இருக்கு. உமேஷ் இங்கே பெருசு ஒன்று கடிச்சு போச்சுடா.
ம்
பெருசா புடுறா.
வரேன்.
உமேஷ் பிடிப்பார் பாரு.
இப்போ கடிக்க போது பாரு, அன்னைக்கு முதல்ல கடிச்ச மாதிரி. மச்சான் காட்டு
ஒரு சைஸில் மூணு நண்டு வச்சுருக்கேன்.
காட்டு. நல்ல பெருசுடா. ஆண் நண்டா பெண் நண்டா மச்சான்?
வெக்கப்பட்டுச்சுன்னா பொண்ணுண்டு, வெக்கப்படலாட்டி ஆம்பளை.
நீ காட்டு. அவன் கொன்றுவான் நடக்க நண்டு.
சரி, முதல் நண்டு எவ்வளோ பெருசு இருந்தால் பிடிக்கணும், பத்தாவது நண்டு சிறுசாக இருந்தால் விட்டுறணும்.
ம்
விட மாட்டேன்.
பெரிய மீன் கிடைக்கும்.
பிடிச்சிட்டியா?
ஆ பிடிச்சாச்சு. ரெண்டு நண்டும் கையில் இருக்குது.
ஏன் இந்த நண்டு வேகமாக ஓடுமா?
ஆமாம், தண்ணிக்குள்ளே இருக்கிறது வேகமாக ஓடிடும்.
ஆ,
வயக்காடு நண்டு வந்து பொந்துக்குள்ளே ஓடும். அது கூட பொந்துக்குள்ளே ஈஸியாக பிடிச்சிடலாம். இது தண்ணிக்குள்ளே ஆழத்துக்கு ஓடுனதா தெரியாது. நம்ம கால் தடத்துலேயே மறைஞ்சிக்கும்.
ஏன் இந்த நண்டை நைட்டு பிடிக்கிறோம்?
நைட்டு கரைக்கு ஒதுங்கும். அதனால் ஈஸியாக பிடிச்சிடலாம். அங்கனே நிற்கும். இப்போ பார்த்தோன்னா அதையும் ஓடாது, ஈஸியாக பிடிக்கலாம். இந்தா அவ்வளோதான். எதுவும் பண்ணாடே அது போய் உட்காந்துருக்கு. அவ்வளோதான், பிடிச்சாச்சு. இதே பகலில் இருந்தால் நம்ம சத்தத்தில் நண்டில் ஓடி இருக்கும்.
ஓகே மச்சான், நீ புடுறா போய் நண்டை.
நான் பிடிக்க மாட்டேன்.
டேய் உமேஷை பிடிக்க சொல்லுங்கடா. வேட்டி கட்டு வெடப்பா இருந்துச்சுன்னா நண்டு அதிகமாக பிடிக்கணும். முடியா முடியா.
பிடிக்காட்டி வேட்டிக்குள்ள கொட்டி விட்டுறேன் நண்டை.
வேட்டி கட்டு வெயிட்டா இருந்தாதான்.
ம் நண்டை பிடி மரியாதையை கொல்ல போகிறோன்னு. எவ்வளோ பெரிய காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்காங்க பாரு.
ஏன்னா நண்டு பிடிக்க நண்டு ரசம் வச்சா கொஞ்சம் பிடிப்பேன்.
கயிறு ஏன் உனக்கு
ஆ
நத்தை தான் நம்மளுக்கு அதிகமாக பிடிக்கும்.
வண்டி தானே
நத்தை எப்படி சமைப்பீங்க?
நத்தையா அவிச்சு விட்டு
ஆ
கட்டி விட்டு கட்டி விட்டு உள்ள போட்டுருவோமா இல்லை எப்படி
அதில் உள்ள இதை எடுத்துட்டு குடலை
ஆ
எடுத்துருவோமா சும்மாவே?
வச்சுட்டு சின்ன சின்னமாக அரிஞ்சு
வறுத்துருவீங்களா?
வறுக்கிறது இல்லை, பரட்டுறது கிரேவி மாதிரி.
கிரேவி மாதிரியா? நத்தை கிரேவி.
நத்தை கிரேவி நல்லாயிருக்கும். நம்ம நாளைக்கு கன்ஃபார்ம் சமைச்சு வீடியோ எடுப்போம்.
<laughs> Okay okay.
நாளைக்கு வீடியோ போடுறான்.
நீ என்ன பைய ரெடி பண்ணிட்டியா இல்லையா?
துளசி கறி
இது என்ன மச்சான் பைய வித்தியாசமாக இருக்கு?
இதுதான் நமக்கு கைலி.
கையில் போய்.
கையிலையா பையா?
இது வந்து அவசரத்துக்கு பை இல்லைன்னா நம்ம கையிலேயே பையாகிடணும்.
ஆ ஆ அப்படி அவசரமாக நீங்கள் என்னத்தை பிடிக்க போகிறீங்க?
நாங்க வந்து பிடிக்கிறத பாருங்க.
என்ன மச்சி இதெல்லாம்?
இதுதான் மருத்துவ குணம் உடைந்த நெத்தை. காசுக்கு விற்கிறாங்க, ஆனா இது ஃப்ரீயா கிடைக்குது நமக்கு.
உனக்கு நத்தக்கறி பிடிக்குமா மச்சான்?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்
அப்போ நீ நண்டு பிடிக்கல வரல இன்னைக்கு.
நத்தை. அப்படியே தான்.
எவ்வளோ ஒரு கிலோக்கு மேலே இருக்குமா?
ம் ஒரு கிலோக்கு மேல இருக்கும் மச்சான். கடிக்கிறா.
திருப்பி காட்டு.
ஃபோட்டோ எடுக்கிறது போட்டோம்.
இன்றைக்கி நாங்கள் பிடிச்ச நண்டு பார்த்தீங்கன்னா எல்லா நண்டுமே ஒவ்வொரு கலரில் இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஒவ்வொரு நண்டும் ஒவ்வொரு கலர்லையும் ஒவ்வொரு மாதிரி ஸ்டைல்லையும் இருக்குது.
கூடி திங்குமா?
ம் இப்போ அப்படியே திருப்பு.
நாங்கள் இன்றைக்கி இந்த நண்டை பார்த்தீங்கன்னா ரசம் வைக்க போகிறதில்ல, அதுக்கு பதிலாக நண்டை கிரேவி மாதிரி பண்ண போகிறோம். இங்கே கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இதை நண்டு சம்பல்னு சொல்கிறாங்க. இதுக்காக நாங்கள் சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா சுத்தமான நல்லெண்ணெயில் இந்த நண்டை பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நண்டோட டோன் பார்த்தீங்கன்னா மாறி நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலராக வர அளவுக்கு வதக்கிக்கணும்.
என்ன
அருமையான நல்லெண்ணெயில் வெந்த இந்த நண்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், அது கூட பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா இதோட வாசம் அருமையாக வரும்.
கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டை எதுக்கு இவ்வளோ லேட்டாக சேர்க்குறோன்னு எனக்குமே தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா காரத்துக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள். ஆனால் இதோட வாசனை மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்குது. வெறும் பதினஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நண்டை நம்ம சமைச்சு முடிச்சுட்டோம். இதோட வாசனை பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. இதில் சேர்த்த அந்த கருவேப்பிலைனால தான் இவ்வளோ வாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். நண்டு பார்த்தீங்கன்னா அருமையாக வெந்திருக்கு.
அருமையாக இருக்கு.